ரிட்டையர்மெண்ட்னாலே ஐம்பத்தெட்டு வயசு தான் ஞாபகம் வரும். ஐம்பத்தெட்டு வயசுக்கு அப்புறம் ரிட்டையர் ஆயிட்டா நம்ம ஃப்ரீயா இருக்கலாம், நம்ம நினைச்சத பண்ணலாம், டெய்லி எந்திரிச்சு அறக்க பறக்க ஆஃபீஸ் போக வேண்டாம், ஐயோ மண்டே வந்துருச்சான்னு யோசிக்க வேண்டாம், எப்போ ஃப்ரைடே சாட்டர்டே வரும்னு காத்திருக்க வேண்டாம். ரிட்டையர்மெண்ட்னாலே இதுதான் பல பேரோட ஐடியாவா முன்னாடி இருந்துச்சு. விலைவாசி இருக்கிற நிலைமையில ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த இருபது வருஷத்தை ஓட்டுறதுக்கு நமக்கு சேவிங்ஸ் இருக்கா, ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கா அப்படின்னு இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ் யோசிக்கிற நிலைமையில தான் இப்போ இருக்கோம். சேவிங்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட், இன்சூரன்ஸ்னு இல்லைன்னா ஐம்பத்தெட்டு வயசுக்கு அப்புறம் கூட வேலை பார்க்க வேண்டியிருக்குன்னு இப்பதான் ஒரு அவேர்னஸ் வருது. அதை நினைச்சே பல பேருக்கு வாழ்க்கை மேல ஒரு சலிப்பு வருது. இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல வருஷம் வருஷம் மினி retirement எடுக்கலாம் அப்படின்னு ஒருத்தங்க சொன்னா நம்ப முடியுதா? அதுவும் நாம ஃபினான்ஷியலா சேஃபாவும் இருந்து மினி ரிட்டையர்மெண்ட்ஸ் எடுக்க முடியும்னு ஒருத்தங்க சொல்றாங்கன்னா அவங்க என்னதான் சொல்றாங்கன்னு பார்க்கணும்ல. அதை பத்தி டிஸ்கஸ் பண்றது தான் இந்த எபிசோட். வாங்க இப்போ இந்த எபிசோட்குள்ள போலாம். டைம் புவர் அப்படின்னு இப்போல்லாம் ஒன்று சொல்றாங்க. டைமே இல்லாம எப்பவுமே பிஸியாவே வேலை பார்த்து ஒர்க்கை தவிர லைஃப்ல மற்ற விஷயங்களுக்கு பெருசா டைம் ஒதுக்காம இருக்கிறது தான் டைம் புவர்னு சொல்றாங்க. Retirement ஆனதுக்கு அப்புறம் டைம் ரிச்சா ஆயிடுறோம். ஏன்னா வயசானதுக்கு அப்புறம் நிறைய டைம் இருக்குல்ல, அதை தான் இப்படி சொல்றாங்க. சரி, இப்போ லேசியோட கதையை பார்க்கலாம். லேசிக்கு இருபத்தாறு வயசு. லேசியும் இப்ப இருக்கிற எல்லா ஒர்க்கிங் பீப்புள் மாதிரி டைம் இல்லாம பிஸியாவே தான் இருந்தாங்க. ஒரு மைனிங் கம்பெனில வைஸ் பிரசிடென்ட்டா ஒரு நாள் கூட லீவ் போடாம வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் இவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போக அது கொஞ்சம் சிவியர் ஆகி அஞ்சு வாரம் வரைக்கும் கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒரு வாரம் ரெண்டு வாரம்னாலே ரொம்ப பயந்துருவோம். அஞ்சு வாரம் ஆன உடனே லேசிக்கு ரொம்ப முடியாம இனிமே நம்ம பெட்ல இருந்து கூட எந்திரிச்சு போக முடியாது, அவ்வளோதான் நம்ம லைஃப்னு நினைச்சு ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. கொடுத்த எந்த மருந்தும் ஒர்க் ஆகல. ரொம்ப ஹெல்ப்லெஸ்ஸா இருக்கும்போது நம்ம யார்கிட்ட போவோம்? அம்மா கிட்ட தானே. இவங்களும் அவங்க அம்மா கூட போய் ஸ்டே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு வைரஸ்னால வந்த ஃபீவர் தான் இவ்ளோ சிவியர் ஆகிறதுக்கு காரணம்னாலும் இவங்க முன்னாடியிலிருந்தே ரொம்ப வேலை பார்த்துட்டு ஹெல்த்தை கவனிக்காம விட்டதுனால ரொம்ப வீக்கா இருந்ததும் சரியாக அஞ்சு வாரம் ஆனதுக்கு இன்னொரு ரீசன். இவங்க ரொம்ப வீக்கா இருந்ததுனால இவங்களுக்கு வந்த ஃபீவர் அவங்க காதை அஃபெக்ட் பண்ணிருச்சு. அவங்களோட வலது காது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகி அதுல கேட்கற சக்தி குறைஞ்சிருச்சு. ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி இருந்தா தூக்கத்துல நிறைய பேர் பல்ல நர நரன்னு கடிப்பாங்களாம். அந்த மாதிரி இவங்களும் பண்ணினதால இவங்க பல்லும் உடைஞ்சு டேமேஜ் ஆயிருக்கு. இருபத்தாறு வயசுல ஹெல்த் இவ்ளோ மோசமா போனதுதான் இவங்களோட வேக்கப் கால். சேலரி இல்லாம லாங் லீவ் போட்டுட்டு சவுத் அமெரிக்காக்கு ஒரு vacation போனாங்க. மூணு மாசத்துல ஆறு கண்ட்ரி சுத்தி பார்த்ததுல வாழ்க்கையில நம்ம ஒர்க்கை மட்டுமே உலகமா நினைச்சிட்டு இவ்ளோ பெரிய வெளி உலகத்தை பார்க்காம இருந்திருக்கோம்னு புரிஞ்சுது.
எல்லாம் ஜாலியா தான் இருந்துச்சு. லீவ் முடிஞ்சு திரும்ப வேலைக்கு ஜாயின் பண்ணாங்க. கொஞ்ச நாள்லயே பழைய ரொட்டீனுக்கு போயிட்டாங்க. ஆனா அடுத்த மூணு மாசத்துல அடுத்த வேக்கப் கால் லேசிக்கு வந்துச்சு. இந்த வாட்டி அவங்க தங்கச்சி இறந்துட்டாங்க. அவங்களுக்கு ஜஸ்ட் இருபத்தி நாலு வயசு தான். இந்த டைம்ல லைட்டா மைண்ட்ல ஒரு ஓரத்துல இருந்த அந்த தாட் ரொம்ப பெருசாக ஆரம்பிச்சது லேசிக்கு. நாம இறந்தா ஒரே வாரத்துல நம்ம இடத்துல வேற ஆளை கொண்டு வந்துரும் இந்த கம்பெனி. எதுக்காக எந்த சந்தோஷமுமே இல்லாம இப்படி வேலை பார்க்கணும்? இதுக்கு என்னதான் சொல்யூஷன்னு தேடும்போது லேசிக்கு ஒரு புக்கு கண்ணில் பட்டுச்சு. அது டிம் ஃபெர்ரிஸ் எழுதின ஃபோர் ஹவர் ஒர்க் வீக் அப்படிங்கிற புக். இது டைமை எப்படி நல்லா யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற புக். அப்பதான் இவங்களுக்குள்ள ஒரு கேள்வி வருது. ஏன் நமக்கு மட்டும் டைம் பத்தாத மாதிரியே இருக்கு? ஒபாமா, பில் கேட்ஸ்னு எல்லாத்துக்குமே இருபத்தி நாலு மணி நேரம் தானே, ஏன் நமக்கு மட்டும் பத்த மாட்டேங்குதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. நம்ம லைஃப்ல நாற்பது வருஷம் வேலையில தான் போகுது. ஃபைனலா ரிட்டையர் ஆகும்போது தான் நமக்கு நிறைய டைம் இருக்கிற மாதிரி இருக்கு. இதே மாதிரி டைம் ரிச்சா ஏன் நாம யங்கா இருக்கும்போது இருக்கக்கூடாதுன்னு யோசிச்சாங்க. ரிட்டையர்மெண்ட்னு ஒரு கான்செப்ட் எப்படி வந்துச்சு? இது மனுஷங்க உருவாக்கின கான்செப்ட் தான். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகள்ல பிரஷ்யால சோசியலிஸ்ட் போராட்டம் பண்ணினதுல தான் எழுபது வயசுல ரிட்டையர்மெண்ட்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. எழுபது தான் அப்போ ஆவரேஜான ஆயுளா இருந்துச்சு. அதுக்கும் மேல இருக்கிற கொஞ்ச பேருக்கு கவர்மெண்ட்ல இருந்து பென்ஷன் ஒன்னு கொடுத்தாங்க. இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் ஆரம்பிச்சப்போ வயசானவங்களை விட யங்ஸ்டர்ஸ் நிறைய பேரு வேலைக்கு தேவைப்பட்டாங்க. வயசானவங்கனால யங்ஸ்டர்ஸ் மாதிரி ஸ்பீடா வேலை பார்க்க முடியாதுல்ல. ஸோ யங்ஸ்டர்ஸை வேலைக்கு வச்சா ப்ரொடக்டிவிட்டி ஜாஸ்தியாகும், வேலையில்லா திண்டாட்டம் கம்மியாகும். அதனால இளைஞர்களை வேலைக்கு எடுத்து ப்ரொடக்டிவிட்டி கம்மியா இருக்கிற வயசானவங்க நிறைய பேரை ரிட்டையர் ஆக்கிட்டாங்க. யங்ஸ்டர்ஸுக்கு தான் ஒரு ஃபேமிலியை காப்பாற்ற வேண்டிய கட்டாயமும் இருந்துச்சு. அதனால எழுபதுல இருந்து அறுபதுக்கு ரிட்டையர்மெண்ட் ஏஜ் மாறுச்சு. இப்போ இருக்கிற மெடிக்கல் ஃபீல்ட்ல நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்துட்டதால நம்மோட ஆயுள் காலம் ஜாஸ்தியாயிருக்கு. அப்போ ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா ஒரு பத்து இருபது வருஷம் நமக்கு டைம் நிறைய இருக்கும். இப்போ இந்த பத்து இருபது வருஷம் இருக்கிற டைமை நம்ம வாழ்க்கையோட கடைசி கட்டத்து வரைக்கும் வெயிட் பண்ணாம ஏன் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு ஸ்ட்ரென்த், இன்ட்ரெஸ்ட், ஹெல்த் இருக்கிற டைம்லயே நாம எடுத்துக்க கூடாது? ஏன் பல்கா ரிட்டையர்மெண்ட் வருஷங்களை வைக்கிறதுக்கு பதிலா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வேணுங்கும் போது ரிட்டையர் ஆகக்கூடாது? கேட்கவே நல்லா இருக்குல்ல? இதுக்கு பேர் தான் mini retirement. Lacey South America trip போனது கூட அது ஒரு ஹாலிடே ட்ரிப் இல்ல, ஒரு மினி ரிட்டையர்மெண்ட் தான். அட, இதுக்கு இப்படி கூட ஒரு பேர் இருக்கா? அப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன ரிட்டையர்மெண்ட் எடுத்தா நல்லா தானே இருக்கும்னு லேசிக்கு தோணுச்சு. அப்போ அதுக்கு தன்னோட வேலையையும் வாழ்க்கையையும் மாத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி வேலையை ரிசைன் பண்ணிட்டாங்க.
இவங்க மைனிங் ஃபீல்ட்ல இருந்ததால அந்த ஃபீல்ட்லயே கன்சல்டிங் ஜாப் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதனால இவங்க டைமுக்கு ஏத்த மாதிரி வேலை பார்த்துக்கலாம். அடுத்த அஞ்சு வருஷத்துல அஞ்சு வாட்டி மினி Retirement எடுத்துட்டாங்க. அந்த அஞ்சு வருஷத்துல டோட்டலா இருபத்தி ரெண்டு மாசம் மினி ரிட்டையர்மெண்ட்லயே இருந்திருக்காங்க. இந்த அஞ்சு வருஷத்துல இவங்க ஒரு ஸ்டார்ட் அப் தொடங்கலான்னு முடிவு பண்ணி அதுக்குண்டான ஆரம்ப கட்ட வேலைகளையும் பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லாம் சரி, மூணுல ஒரு பங்கு லீவ்ல போயிருது. மிச்சம் இருக்கிற நாள்ல கிடைக்கிற சேலரியில எப்படி லைஃப ஓட்டி இவ்ளோ வாட்டி டிராவல் பண்ண முடியும்? காசு எங்கிருந்து பத்தும் அப்படின்னு கேள்வி வருதுல்ல? நியாயமான கேள்விதான். ஏன்னா நம்மளோட நார்மல் செலவுகளே நிறைய இருக்கு. ரெண்ட், க்ரோசரிஸ், பெட்ரோல் செலவு, இபி பில், மொபைல், வைஃபை பில்லுன்னு எக்கச்சக்கம். இவ்ளோ நாள் மினி Retirement எடுத்தா இது எல்லாத்தையும் எப்படி சமாளிக்க முடியும்? இதுல ட்ரிப்புக்கு பிளான் பண்றோம்னா அதுக்கு தனியா செலவாகும்ல. டிம் ஃபெர்ரிஸ் அவரோட புக்ல மெயினா இத பத்தி முன்னாடியே சொல்லிடுறாரு. ஒரு ஆன்லைன் business ரெடி பண்ணினா அதுவே நமக்கு வேண்டிய செலவுகளை பார்த்துக்கும் அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு வழி. இன்னொரு வழி என்னன்னா ஃபயர் அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்றாங்க லேசி. இந்த கான்செப்ட் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல? ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ், பாசிவ் இன்கம், தேவையான அளவு சம்பாதிச்சுட்டு அடுத்து நம்ம பேஷனை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்கள் பத்தி படிக்கிறவங்களுக்கு இது ஒரு காமனான கான்செப்ட். ஃபயர்னா ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட், ரிட்டையரிங் ஏர்லி. இந்த கான்செப்ட் நைன்டீன் நைன்டிஸ்ல இருந்து இருக்கு. இதுபடி நாம சம்பாதிக்க ஆரம்பிச்ச உடனே சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணணும். நிறைய பொருள்களை தேவையில்லாம வாங்குறத நிறுத்தணும். அப்படி நாம சேர்த்து வச்ச பணத்துல நமக்கு வருமானம் தரக்கூடிய சொத்துக்களை வாங்கணும். சொத்துகள் அப்படின்னா வெறும் வீடு, நிலம் மட்டும் இல்ல, ஷேர்ஸ், பாண்ட்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு வருமானம் வரக்கூடிய விஷயங்களா வாங்கணும். இப்படி வாங்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துல நமக்கு தேவையான வருமானம் நம்மளோட சொத்துகள்ல இருந்து வர ஆரம்பிக்கும். அந்த டைம்ல நாம ஒரு வேலையை மட்டுமே நம்பி இருக்க வேண்டிய கட்டாயம் போயிடுது. நாம வேலை பார்க்கறதா வேண்டாமான்னு நாம டிசைட் பண்ற அளவுக்கு வளர்ந்துருவோம். இது எப்படின்னு ஒரு ஸ்டோரி மூலமா பார்க்கலாம். பீட் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். காலேஜ் டிகிரி முடிச்ச உடனே அவருக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சு. எல்லாரும் பண்ற மாதிரி அவர் சம்பாதிக்க ஆரம்பிச்ச உடனே நிறைய செலவு பண்ண ஆரம்பிக்கல. ஸ்டூடெண்டா இருந்தப்போ என்ன மாதிரி செலவு பண்ணினாரோ அதே லைஃப் ஸ்டைல தான் மெயின்டைன் பண்ணினாரு. சேலரியில நாற்பது பர்சன்ட் மட்டும் செலவு பண்ணி அறுபது பர்சன்ட்டை சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பத்து வருஷம் விடாம இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணிருக்காரு. இந்த சேவிங்ஸ்ல ப்ராப்பர்ட்டி வாங்கினாரு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல போட்டாரு. இப்படி பண்ணினதுல இவரோட முப்பது வயசுல இவருக்குண்டான செலவுகளை சமாளிக்கிற அளவுக்கு இவரோட சொத்துகள்ல இருந்து வருமானம் வர ஆரம்பிச்சுது. இந்த டைம்ல அவருக்கு வேலைக்கு போலாமா இல்ல வேண்டாமான்னு டிசைட் பண்ற சாய்ஸ் இருக்கு. வேலைக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்ல. இதுதான் ஃபயர் கான்செப்ட். இவர் இத பத்தின எக்ஸ்பீரியன்சஸ நிறைய விளாக்ஸ்ல போட்டிருக்காரு.
லேசிக்கும் சின்ன வயசுல இருந்தே சேவ் பண்ற பழக்கம் இருந்துச்சு. பத்து வயசுல இருந்தே அவங்க அம்மா சேவிங்ஸ்னா என்ன, காம்பவுண்டிங்னா என்னன்னு சொல்லி கொடுத்துட்டே இருந்தாங்க. அதனால கிடைக்கிற பாக்கெட் மணி, பர்த்டேக்கு கிடைக்கிற காசுன்னு கிடைச்ச எல்லாத்தையும் சேவ் பண்ண பழகிட்டாங்க. பதினாலு வயசுல பார்ட் டைம் ஜாப் பண்ணி அதையும் சேவ் பண்ணினதுல பத்தொன்பது வயசுல ஒரு பல்க் அமௌண்ட் அவங்க அக்கவுண்ட்ல சேர்ந்துருச்சு. பத்தொன்பது வயசுல நமக்கு கார் வாங்குற ஆசை தானே இருக்கும். அதனால ஒரு நல்ல காரா வாங்குவோம்னு பிளான் பண்ணி அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க. அடுத்து அவங்க அம்மா சொன்ன அட்வைஸ்னால தான் லேசியோட வாழ்க்கையே மாறுச்சு. லேசி, இந்த பணத்தை வச்சு கார் வாங்காம இத ஒரு வீடு வாங்க டவுன் பேமெண்டா போடலாமேன்னு சொன்னாங்க. இது லேசிக்கு சர்ப்ரைஸா இருந்தாலும் அது எவ்ளோ புத்திசாலித்தனமான ஐடியான்னு அவங்களுக்கு புரிஞ்சுது. சோ ஒரு பழைய அபார்ட்மெண்ட் வாங்கலான்னு அபார்ட்மெண்ட் ஷாப்பிங் போக ஆரம்பிச்சாங்க அம்மாவும் பொண்ணும். எப்படியோ தேடி தேடி இவங்க பட்ஜெட்ல ஒரு அபார்ட்மெண்ட்டை கண்டுபிடிச்சு வாங்கிட்டாங்க. லேசி பத்தொன்பது வயசுல ஒரு ஹவுஸ் ஓனராவே ஆயிட்டாங்க. கிராஜுவேஷன் முடிச்சிட்டு மைனிங் இண்டஸ்ட்ரியில வேலைக்கு சேர்ந்து இவங்களும் சேலரிய ஃபுல்லா செலவு பண்ணாம லைஃப் ஸ்டைல குறைச்சு சேவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனால திரும்பவும் ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி வாங்கினாங்க. அவங்க கம்பெனி மேனேஜர் ஷேர்ஸ் பத்தி சொல்லி கொடுத்ததுனால ஷேர்ஸ்லயும் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதனால அவங்களுக்கு இருபத்தாறு வயசுல ஹெல்த் இஷ்யூஸ் வந்தப்போ மூணு நாலு மாசம் சேலரி இல்லாம டிராவல் பண்ண முடிஞ்சதுன்னா அது இவங்க முன்னாடி பண்ணியிருந்த சேவிங்ஸ்னால தான். முப்பத்தோரு வயசுல அவங்களுக்கு முதல் குழந்தை பிறந்தப்போ அவங்க ஃபினான்ஷியலி இண்டிபெண்டா இருந்ததுனால அவங்க வீட்ல இருந்து குழந்தைய பாத்துக்க முடிஞ்சுது. ஏன்னா இவங்களோட மாச செலவுகளை இவங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் ஷேர்ஸும் சேவிங்ஸும் பாத்துக்குச்சு. சோ குழந்தைய விட்டுட்டு கண்டிப்பா வேலைக்கு போகணும்னு கட்டாயம் இல்ல. குழந்தை கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சப்போ இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேவையில்லாம லைஃப் ஸ்டைலுக்காக கிரெடிட் கார்டுல கடன் வாங்குறது, லக்ஸுரி கார்ஸ்க்கு கடன் வாங்குறதுன்னு ரொம்ப தப்பான ஃபினான்ஷியல் டெசிஷன்ஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. இவங்களாலையும் நம்மள மாதிரி ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் ஆகலாம்னு சொல்லி கொடுக்கற மாதிரி ஏதாவது பண்ணலாம்னு நினைச்சு மணி ஸ்கூல்னு ஒரு ஸ்டார்ட் அப் தொடங்கினாங்க. அப்புறம் கிட்ஸ் கிளப்னு இன்னொரு பிசினஸும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்க இந்த ரெண்டு ஸ்டார்ட் அப்ஸ், குழந்தைய பாக்குறது, கொஞ்சம் வாலண்டியரிங் ஒர்க்னு பண்ணிட்டு இருக்காங்க. இது retirement மாதிரியே இல்லல்ல. ஃபயர் கான்செப்ட் ஃபாலோ பண்றவங்க எங்கேயோ பீச்ல ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க, இல்ல வீட்ல டிவி பார்த்துட்டே இருக்காங்கன்னு அர்த்தம் இல்ல. ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் ஆனதுக்கு அப்புறம் சேலரிக்காக வேலை பார்க்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு பிடிச்ச ஃபீல்ட்ல கண்டிப்பா ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லான வேலையை தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க பண தேவைய அவங்களோட அசெட்ஸ் பார்த்துக்கும். அவங்களுக்கு நிறைய டைம் இருக்கும். அவங்களோட டைம்ல அவங்களுக்கு பிடிச்ச வேலையை பண்ணிட்டு மிச்ச நேரத்துல மினி ரிட்டையர்மெண்ட்ஸ் எடுப்பாங்க.
நம்மளோட செகண்ட்ஸ், மினிட்ஸ் அண்ட் டேஸ் தான் நம்மளோட மொத்த வாழ்க்கையையும் முடிவு பண்ணுது. அதை கரெக்டா சூஸ் பண்ணி பண்ணணும். ஃபினான்ஷியலி இண்டிபெண்டா இருந்தா எங்க, எப்போ, எதுக்கு, யார் கூட ஒர்க் பண்ணணும்னு நாம முடிவு பண்ணலாம். சீக்கிரம் ரிட்டையர் ஆயிட்டு வீட்ல உட்காரணும்னு ஒரு கோல் வச்சுக்காம ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் ஆனதுக்கு அப்புறம் அந்த டைமை எப்படி நம்ம யூஸ்ஃபுல்லா நமக்கு பிடிச்ச மாதிரி செலவு பண்ணலாம்னு யோசிக்கணும். எனக்கு எந்த ஃபீல்ட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு எனக்கே தெரியல, சீக்கிரம் ரிட்டையரும் ஆயிட்டா போர் அடிக்குமேன்னு யோசிச்சிங்கன்னா நாம ஹெல்ப் பண்ண சால்வ் பண்ண வேண்டிய பிரச்சனைகள் சொசைட்டில நிறைய இருக்கு. வாலண்டியரா போறதுக்கு என்ன பண்ணலாம்னு பாருங்க. ஏன்னா ஒரு ஆப் டெவலப் பண்றதோ இல்ல டெக் ஸ்டார்ட் அப் பண்றதோ மட்டுமே வேலை இல்ல, வாலண்டியரிங் பண்றதும் நம்ம டைமை யூஸ்ஃபுல்லா மாத்தும். என்னங்க, இந்த எபிசோடு உங்களுக்கு ஒரு ஹோப் கொடுத்துருக்கா? நம்ம ஊர்ல இதெல்லாம் பண்ண முடியுமான்னு கேக்குறீங்களா? நான் எக்ஸ்ல ஒரு ப்ரொஃபைல் பார்த்தேன். ஃபண்டமெண்டல் இன்வெஸ்டர் தான் ப்ரொஃபைல் நேம். இந்தியன் தான். அவரோட போஸ்ட்ஸ் எல்லாமே ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் பத்தி தான் இருக்கு. அவரோட ஒரு போஸ்ட்ல முப்பத்தி மூணு வயசுல வேலையிலிருந்து ரிட்டையர் ஆகி இப்போ டீச்சிங்க ஒரு சர்வீஸா பண்றதா சொல்லியிருக்காரு. அவர் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுல இருந்தே தொடர்ந்து சேவ் பண்ணி அசெட்ஸ் வாங்கி இப்போ அவருக்கு அதுல இருந்து வர்ற வருமானமே போதுமானதா இருக்குன்னு சொல்றாரு. நம்ம நாட்டிலையும் ஃபயர் கான்செப்டை ஃபாலோ பண்றவங்க இருக்காங்கன்னு அப்போதான் தெரிஞ்சுது. அவர் ப்ரொஃபைலை செக் பண்ணி பாருங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எபிசோட் எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இனி இந்த மாதிரி வேற ஒரு நல்ல டாபிக்கோட நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். பாய்.